Hi friends, welcome to Invest I Q Hub. Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான nifty மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ எப்படி இருக்குன்ட்டு வீடியோ முடிஞ்சோன்னு ஸோ கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம நாளையோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி nifty யில் என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக ஃப்ரைடேவோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா twenty four thousand eight ninety ஃபோரில் க்ளோஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா twenty four thousand nine sixteen, low பார்த்தீங்கன்னா twenty four thousand eight eighty one, high பார்த்தீங்கன்னா twenty five thousand ninety five. கடைசியாக nifty முடிஞ்சது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன்ட்டி செவனில் nifty வந்து க்ளோஸ் ஆச்சு. எவ்வளவு? Twenty five thousand sorry twenty five thousand seventy செவனில் nifty க்ளோஸ் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி எண்பத்தி மூணு பாயிண்ட் வந்து ஒரு பாசிட்டிவான க்ளோஸ் கொடுத்து முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கான மார்க்கெட்டுக்கு ரெசிஸ்டன்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து வந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது nifty யோட ஃபஸ்ட்டு இமீடியட் ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டின்னு சொல்லியிருந்தேன். இதை பிரேக் பண்ணும் பட்சத்தில் நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ன்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைட் போகும்னு சொல்லியிருந்தேன். But down side point of வியூவில் நான் கொடுத்தது இறங்கினா twenty four thousand eight hundred level வரைக்கும் கீழே இறங்குனேன். பட் என்ன ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் தான் கொடுத்தது. கேப் அப் ஓப்பனிங் கொடுத்து இறங்குனது பார்த்திங்கன்னா twenty four thousand eight eighty one வரைக்கும் தான் கீழே இறங்கிட்டு அங்கேருந்து ரிவர்ஸ் எடுத்தது தான் கிட்டத்தட்ட ஹையான twenty five thousand ninety five வரைக்கும் போச்சு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட்டின்ற லெவல் வரைக்கும் ரெசிஸ்டன்ட் நினச்சா அதுக்கும் மேலே ஒரு நாற்பது பாயிண்ட் போயிட்டு அங்கேருந்து முடியும் போது எக்ஸாக்டாக நம்ம கொடுத்த ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டுக்கு நியர்பையில் nifty வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாளையோட நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாளைக்கு வேறு nifty யோட வீக்லி எக்ஸ்பைரி, வீக்லி எக்ஸ்பைரியில் nifty யோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா nifty யை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட்டு நம்ம பார்க்கும் பட்சத்தில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் லெவல் வந்து நம்மளுக்கு இப்போ வந்து crucial clear cut support act ஆகும். இந்த ஏரியா nifty யை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நம்மளுக்கு கிளியர் கட் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் மார்க்கெட் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான செகண்ட் ரிவர்சல் எடுத்தது. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் நைன்ட்டியில் எயிட் எயிட்டிலேருந்து ரிவர்ஸ் எடுத்தது. பட் அடுத்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு பிரேக் அவுட் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் லெவலில் கொடுத்தது. ஸோ அங்கேருந்து ஏறினது தான் twenty five thousand ninety one ninety five ஆன ஹை வரைக்கும் போச்சு. ஸோ இதுதான் நாளைக்கு மார்க்கெட்டுக்கு இமீடியட் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதே நேரத்தில் இந்த சப்போர்ட்டை பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் டுவெண்ட்டின்ற லெவல் இந்த ஏரியா இந்த கேண்டில் வந்து நைன் டுவெண்ட்டி இந்த ஏரியா வந்து நம்மளுக்கு அடுத்த லெவல் ஆஃப் சப்போர்ட்டாக நாளைய மார்க்கெட்டில் nifty க்கு ஆக்ட் ஆகும். இதுதான் நாளைய மார்க்கெட்டுக்கான சப்போர்ட்டு. ஸோ சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டும் ஒரு நிமிஷம், சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் ஆக்ட் ஆகும். இதை பிரேக் பண்ணும் பட்சத்தில் நம்மளுக்கு சப்போர்ட் டூ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் டுவெண்ட்டின்ற லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைடை வந்து nifty யில் எதிர்பார்க்கலாம். ரெசிஸ்டன்ட் எப்படின்னு பார்க்கலாம். ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம வந்து ஏர்லியராக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி கொடுத்துருந்தோம். பட் அதை பிரேக் ஆகி மேலே போயிட்டு இப்போ முடியும் போது அந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் ஆகி தான் முடிஞ்சது. ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு twenty five thousand one thirty வந்து நம்மளுக்கு இப்போ இமிடியேட் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். தற்போதைய இதுபடி இந்த ஏரியா இந்த ஒன் தேர்ட்டின்ற லெவலில் பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்ம ஏர்லியராக சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ன்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைட் வந்து போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் nifty யை பார்க்கும் பட்சத்தில் ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம் இந்த லெவல்லையே தான் போச்சு. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ன்ற லெவல் வரைக்கும் கீழே இறங்கின மார்க்கெட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு அப்சைடில் போய்கிட்டு இருக்குது. இந்த ஏரியா நல்லா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஏரியா நல்லா வந்து ஒரு ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் இப்படி மேலே தான் போகுது. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் இறங்கினாலும் nifty அடுத்த லெவலுக்கான டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ன்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நாளைய மார்க்கெட்டுக்கான ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும் பட்சத்தில் ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் தேர்ட்டியில் ஆக்ட் ஆகும். இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ன்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் வந்து nifty யை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஸோ நாளைக்கு எக்ஸ்பைரியில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty five thousand one thirty act ஆகும். சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஆக்ட் ஆகும். ஸோ இப்போ குரூஷியலான பாயிண்டான twenty five thousand seventy seven எக்ஸாக்டாக இன் பிட்வீனில் வந்து nifty க்ளோஸ் ஆகி முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால் இந்த ரெண்டு லெவல் வந்து நாளைய மார்க்கெட்டுக்கு ஒரு முக்கியமான லெவலாக ஆக்ட் ஆகும் friends. Okay friends, thank you.